Sivaganga நகர் முழுவதும் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள அழைப்புதல் வழங்கிய பாஜகவினர். அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோவில் பணிகள் நிறைவடைந்து வரும் நிலையில் வருகின்ற 22ஆம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதில் பாரத பிரதமர் மோடி, முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஆன்மீக தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இவ்விழாவில் சிவகங்கை நகர் பகுதி முழுவதும் உள்ள பொதுமக்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வதற்கும் பாஜக நகர தலைவர் உதயா தலைமையில் பொதுச் செயலாளர்கள் பாலா, சதீஷ் மற்றும் சக்தி, கேந்திர பொறுப்பாளர் கௌதம், கிருஷ்ண குமரேஷ், ஹேமமாலினி, ராமதாஸ், தண்டிராஜன், முத்து, இருளாண்டி இவர்கள் மூலம் அட்சதையுடன் அழைப்புதலையும் 6000 வீடுகளுக்கு விநியோகித்து வருகின்றனர். அழைப்புகளை பொதுமக்கள் பக்தியுடன் வாங்கி செல்கின்றனர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.